திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருவாசகம் கடவுளை தேடும் புறப்பயணம் நம் அகத்துள் நிகழ்ந்தால் மட்டுமே நமக்கான கடவுள் என்ற தன்மையை உணர முடியும். அதுவரையில் கடவுள் என்பது கதைகளில் வரும் கதாபாத்திரம் மட்டுமே என்ற மெய்யை ஆழ்ந்து அறிவித்து திருவாகிய இறைவன் நம் அகம் என்ற நம்முளே வாசம் என்ற இருப்பை உணர்விக்கும் அற்புத நூலே திருவாசகமாகும். பற்பல தியான பயிற்சி, சுவாச பயிற்சி, யோகா பயிற்சி என்று செய்து கூட உணர முடியாத இறைவன் நம் அகத்தில் இருக்கும் சூட்சமத்தை உணர முடியாத போது சிவ உணர்வோடு அவரே அகத்தில் இருந்தும் சொல்லெடுத்து கொடுத்து அதை வெளியே இருந்து அவரே எழுதி பதிந்து அந்த திருவாசகத்தை தொட்டவர்கள், படிப்பவர்கள், பார்ப்பவர்கள், கேட்பவர்கள் என்று அனைவருள்ளும் அந்த சிவ உணர்வு பாய்ந்து அணு அணுவாய் ஆக்கிரமித்து நம்முள் இறையின் இருப்பை உணர்விக்கும் அற்புத அருட்புதையலே திருவாசகமாகும். மொழி தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் கூட அதை தொடர்ந்து கேட்பவருள்ளே ஓர் ஆத்ம அனுபவத்தை கொடுத்து ஆத்மநாதனை தன்னுள்ளே தரிசிக்க வைக்கும் அற்புதமே திருவாசகம். சிவபெருமானை பற்றி பேச வேண்டும் என்றால் ஒரு நாள் என்பது யாருக்கும் போதாது. அவருடைய அடியையும் முடியையும் பார்ப்பதாக சொல்லிவிட்டு சென்ற பிரம்மாவும் திருமாலும் தோற்று போய்த்தான் திரும்பினார்கள். ஏனென்றால் இந்த பூமியோடு இரண்டர கலந்து காற்றிலும் நீரிலும் ஆகாயத்திலும் கலந்திருப்பது ஈசனின் திருவருளே. அவனுடைய அருள் இல்லாமல் பூமியில் பூக்களும் பூக்காது. அதே சமயம் ஈசனின் ருத்ர தாண்டவத்தை இந்த பூமியும் தாங்காது. அவன் நினைத்தால் நடக்காதது என்று எதுவும் இல்லை. ஒரு உயிர் இந்த உலகில் எப்போது பிறக்க வேண்டும் என்பதையும் அந்த உயிர் இந்த மண்ணில் இருந்து எப்பொழுது நீங்க வேண்டும் என்பதையும் முடிவு செய்வது சிவனே. சுமையை தூக்கி வைப்பான், அவனை உன்னையும் தூக்கி சுமப்பான். நம்பிக்கையோடு நமச்சிவாய எனும் மந்திரத்தை சொல்லிடு, நிழலாய் உன்னை காப்பான். சிவனுக்குரிய நாள் திங்கட்கிழமையாகும். எனவே ஒரு திங்கட்கிழமையில் அல்லது சிவராத்திரி அல்லது பிரதோஷ தினத்தில் சிவன் சன்னதியில் உங்கள் பிரார்த்தனையை ஆரம்பித்து தினமும் கடைபிடித்து வர வேண்டும். அவ்வாறு செய்வதால் பாவ வினைகள் நீங்கி உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.